இடம், வீட்டு மனை, வீடு, கடைகள், தோப்பு, வயல் வாங்க விற்க எங்களை அணுகலாம். குறிஞ்சி ரியல் எஸ்டேட், குற்றாலம். அலைபேசி எண் nine zero four two five two nine five double three.
Hi hello மக்களே, வணக்கம். தென்காசி மாவட்டம் கடையநல்லூர் மனோன்மணியம் கல்லூரி அருகில் மூன்று புள்ளி ஐந்து ஏக்கர் தென்னந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குங்க. தோப்பு வரை நல்ல அகலமான தார் சாலை வசதி இருக்கு. சாலையின் மேல் தோப்பு அமைஞ்சிருக்கு. இரும்பு கேட்டுடன் கூடிய முள்வேலி போட்டிருக்காங்க. நல்ல தரமான இருநூத்தி பத்து தென்னை மரங்கள் இருக்கு. ஆழ்துளை கிணறு ஒண்ணு இருக்கு. இலவச மின்சார இணைப்பு ஒண்ணு இருக்குங்க. நல்ல செம்மண் பூமிங்க. நல்ல வருமானம் தரக்கூடிய தோப்பு. விலை ஏக்கருக்கு நாற்பத்தி ரெண்டு லட்சம், பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. குறிஞ்சி ரியல் எஸ்டேட், குற்றாலம். அலைபேசி எண் nine zero four two five two nine five double three.